கார்த்திகை தீபம் சீரியலோட சீசன் ஒன்ன கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி முடிச்சுட்டு உடனடியா சீசன் டூ அதே டைட்டில வச்சு எடுத்துட்டு வராங்க ஆனா இதுல கார்த்திகை தீபம் சீரியலோட மெயின் ஹீரோயினான நடிகை ஆர்த்திகா அவர்கள் சீரியல விட்டு நீக்கப்பட்டது ஒட்டுமொத்த கார்த்திகை தீபம் சீரியலோட ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை மட்டும் ஏற்படுத்தி இருந்துச்சு இது தொடர்ந்து இப்ப கார்த்திகை தீபம் சீரியல் புது கதைகளத்தோட ரொம்பவே விறுவிறுப்பா ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்கு இப்படி இருக்கும் போது திடீர்னு கார்த்திகை தீபம் சீரியல்ல நடிகர் கார்த்திக் அவர்களோட அண்ணனா அருண் அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகர் அயூப் அவர்கள் அதிர்ச்சியை நடிகர் கார்த்திக் கூட்டம் அந்த சீரியல் வெற்றி அடையாது சுத்தி உள்ள மத்த நடிகர்களும் நல்லா நடிச்சா தான் சீரியல் வெற்றி பெறும் அப்படின்னு தான் கார்த்திகை தீபம் சீரியலோட வெற்றிக்கும் அதுல நடிச்ச ஒவ்வொருத்தருக்கும் மிகப்பெரிய பங்கு இருக்கு அதுல நடிகர் அயூப் அவர்களோட நடிப்புக்குனே தனி ரசிகர் கூட்டம் இருக்காங்க அவரு இப்போ சீரியல விட்டு விலக என்ன காரணம் ஏன் இப்படி ஒவ்வொரு முக்கியமான விட்டு போறாங்க பல கேள்விகளை நடிகர் அயூப் அவர்கள் எனக்கு கார்த்திகை தீபம் ரசிகர்கள் வரவேற்பை பெற்றுக் கொடுத்துச்சு என்னதான் பெரிய நடிகரா இல்லாட்டியும் கூட அந்த அருண் கேரக்டர் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருந்தனால பல ரசிகர்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க ஆனா இப்போ இந்த சீரியலோட கதையை மாத்திரதான் சொல்லி பல விஷயங்களை பண்ணிட்டு வராங்க அதெல்லாம் பார்க்கும்போது என்னோட கேரக்டர்கான முக்கியத்துவம் பெருசா இப்ப இருக்க மாதிரி தெரியல நானும் இத பத்தி கேட்டதுக்கு சில மனக்கசப்பான விஷயங்கள் தான் நடந்துச்சு அது மட்டும் இல்லாம நானும் என்னோட வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணும் அதனாலதான் வேற வழி இல்லாம சீரியலை விட்டு விலகிட்டேன் கூடிய சீக்கிரமே இன்னொரு நல்ல ப்ராஜெக்ட்ல உங்களை வந்து என்டர்டைன் பண்றேன் தொடர்ந்து உங்க லவ் அண்ட் சப்போர்ட்ட கொடுத்துக்கிட்டே இருங்க அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கேன் நீங்க நடிகர் ஆயூப் அவர்கள் கார்த்திகை தீபம் சீரியலை விட்டு விலகினத பத்தியும் அவரு இப்போ சொல்லியிருக்க இந்த விஷயத்த பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழ் உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க